பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார்.
கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார்.
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன்.
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம்
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன்.
காலையும்
காலையும் மாலைய வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
கருத்துடன்
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 5வது வசனம். சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவனை நோக்கி பார்த்த ஒவ்வொரு முகங்களும் பிரகாசமடைந்தது, ஒரு நாளும் வெட்கப்படவில்லை. இந்த காலை வேளையிலே அநேக நேரங்களிலே பல உதவிகளை எதிர்பார்த்து மனிதர்களுடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கிறோம். மனிதர்களுடைய வார்த்தைகளுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஏதாவது உதவி வந்து விடுமா, ஏதாவது ஒரு நல்ல பதில் கிடைக்குமா என்று. ஆனால் இந்த காலை வேளையிலே தாவீது எழுதுகிறார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அப்படி என்றால் ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அவர்கள் முகங்கள் பிரகாசமடைந்து கொண்டே இருக்கும். அவர்கள் பிரகாசித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் வெட்கப்பட மாட்டார்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவர் இல்லை என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்கள், எல்லா ஜனங்களும் என்னை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். ஆண்டவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு ஒரு விடுதலை உண்டு. அவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி நீ கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டோம். நாம் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினால் தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று யோவான் எழுதுகிறார். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் நோக்கி பார்த்தோம் என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய வார்த்தைக்குள் ஜீவன் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் ஆசீர்வாதம் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் அற்புதம் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் தெய்வீக சுகம் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் பொருளாதார ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் மன அமைதி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. ஆகவே அந்த ஜீவ வார்த்தையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் நான் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கும் பொழுது நான் பாக்கியவான் என்று எழுதுகிறார். இரவும் பகலுடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய வார்த்தையை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். மோசே இரவும் பகலும் 40 நாள் புசியாமலும் குடியாமலும் சீனாய் மலையிலே ஆண்டவருடைய கட்டளைகளை பெற்றுக்கொண்டு வரும்படியாக அவரோடு கூட முகமுகமாய் பேசினான் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. 40 நாட்கள் ஆண்டவரோடு கூட இருந்து பேசிக் கொண்டிருந்தான். அவன் கட்டளைகளை பெற்றுக்கொண்டு இறங்கி வரும் பொழுது அவனுடைய முகம் பிரகாசித்திருப்பதை அவனே அறியாமல் இருந்தான். அவன் முகம் பிரகாசித்திருப்பதை ஜனங்கள் பார்த்து பயந்தார்கள், தங்கள் முகத்தை மூடிக்கொண்டார். அவ்வளவாய் மோசேயுடைய முகம் பிரகாசித்திருந்தது. ஆண்டவரோடு நாம் பேசும் பொழுது, அவரோடு கூட உறவாடி கொண்டிருக்கும் பொழுது, அவருடைய வேத வசனங்களை நாம் வாசித்து தியானிக்கும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்கிறது. இந்த காலை வேளையில ஆண்டவரோடு நாம் பேசும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. காரணம், அவர் நமக்கு துணையாயிருக்கிறார். அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கிறபடியினாலே ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். இதுவரையிலும் பல சூழ்நிலைகளிலே மனிதனுடைய முகத்தை பார்த்து, மனிதனிடத்திலிருந்து உதவிகளை எதிர்பார்த்து இந்த காலை வேளையில வெட்கப்பட்டு போய் சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், என்னை நோக்கி பார், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத எட்டாத காரியங்களை நான் உனக்கு செய்வேன். என்னை நோக்கி பார், உன் முகம் பிரகாசித்திருக்கும். என்னோடு கூட நீ பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய முகம் பிரகாசித்திருக்கும். இந்த காலை வேளையில மனுஷனை நம்புவதை நாம் விட்டு விடுவோம். கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் முகங்கள் பிரகாசித்து கொண்டே இருக்கும். இந்த காலை வேளையில நம்முடைய முகம் பிரகாசிக்க வேண்டுமானால் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவரோடு நேரம் செலவிடுவோம். வேத வசனத்தை இரவும் பகலும் தியானிப்போம். அந்த வசனத்தின் வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணும். ஒரு இருளும் நம்மை தொடருவதே இல்லை. ஒரு இருளும் நம்மை சூழ்ந்து கொள்ளுவதே இல்லை. கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருப்பார். அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. ஆகவே அவருடைய வசனத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அவரை நாம் நோக்கி பார்க்கிறோம். அப்பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்கிறது. ஆகவே இனி நாம் வெட்கப்படவே மாட்டோம். அவருடைய வசனத்தை மாத்திரம் நாம் நோக்கி பார்ப்போம். அவருடைய முகத்தை தேடுவோம். நம்முடைய வெளிச்சத்தை பார்த்து அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில இரவும் பகலும் வேத வசனத்தை நோக்கி பார்த்து தியானித்து அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை ஒவ்வொருவரும் பெற்று பிரகாசிக்க நீர் உதவி செய்யும். அப்படி பிரகாசிக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம். வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் நாங்கள் மறுபடியும் எழுந்து பிரகாசிப்போம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அப்படி பிரகாசிக்க பண்ண போகிறபடியினால் உமக்கு நன்றி. இனி அவருடைய வாழ்க்கையில வெட்கமே இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறேன். அவர்களோடு கூட நீர் இருக்கிறீர். அவர்கள் பிரகாசித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் வெட்கப்பட மாட்டார்கள். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.